இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்ல ஹெச்எஃப்ல எடுத்திருக்கோம். கிராஸ் டைப்பு உடுமலைப்பேட்டை பார்ட்டிக்கு எடுத்திருக்கிறோம். இது நாற்பத்தி அஞ்சாயிரம் பெரிய மாடு. இது முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு. இந்த மாடு முப்பத்தஞ்சுக்கு எடுத்திருக்கோம். இந்த மாடு முப்பத்தி ரெண்டு. இந்த நாலாவது மாடு வந்து முப்பது. இது இருபத்தி மூணுக்கு எடுத்திருக்கிறோம் கிராஸ் மாடு. இப்பெல்லாம் இப்போ வெயில் சீசன்னால இப்பெல்லாம் விலை கம்மியாக கிடைக்குது. சந்தையிலையும் வரத்து மாட்டு வரத்து கம்மி, ஒரு ஆள் வரத்து கம்மியில் கிடைக்கிறதுனால இன்னைக்கு டக்கு டக்குன்னு நல்ல நல்ல மாடை எடுத்துட்டோம். எல்லாம் ரெண்டு பல்லுலேயே ஊசி வைக்கிற தரத்துக்கு எடுத்திருக்கோம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இந்த ரேட்டுக்குள்ளேயே எடுத்துருக்குறோம். எல்லாம் நல்ல நல்ல மாடாக எடுத்துருக்குறோம். உடுமலைப்பேட்டை பாட்டிக்கு எடுத்துருக்குறோம். இதாட்ட கண்ணெல்லாம் எடுத்தோம்னா வாங்கினோன்னு நம்ம சென ஊசி போடலாம். போட்டோம்னா ஒரு வருஷத்துலேயே பலன் பார்க்கலாம். பலன் பார்த்து நம்ம நல்லா இது பண்ணலாம்னு வச்சுங்களேன். டக்குன்னு மாடை சென மேலே விற்றா கூட ஒரு எழுபது எண்பது ரூபா தொண்ணூறுரூவா முடியும் விலை போகும். நல்ல நல்ல மாடு கலர் பேட்சில் எல்லாத்துக்கும் எல்லாமே ஒரே ஒரு மாடு ஒன்று தான் நாற்பத்தி அஞ்சு. இந்த இந்த ஃபர்ஸ்ட் மாடு ஒன்று தான் நாற்பத்தி அஞ்சு. விலை சொன்னது ஐம்பத்தையாயிரம் சொன்னது. ஒன்று தான் நாற்பத்தி அஞ்சுக்கு எடுத்தது. நாற்பத்தி அஞ்சுக்கு வாங்கி இருக்குது. மீதி எல்லாம் பார்த்தீங்களா சின்ன சின்ன இதெல்லாமே முப்பத்தஞ்சு முப்பது முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த பட்சத்துக்கு எடுத்துருக்குது. இந்த இந்த ஃபர்ஸ்ட் சேவலை சட்டை முப்பது, அது முப்பத்தி அஞ்சு, இது முப்பத்தி மூணு, அது முப்பத்தி அஞ்சு, அது நாற்பத்தஞ்சு, இது இருபத்தி மூணு. இதெல்லாமே உடுமலைப்பேட்டைக்கு தோட்டத்தில் நல்லா மேயருக்கு தென்னந்தோப்புள்ள மேயருக்காக வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாமே கலர் பேட்சில் நல்ல நல்ல மாடு. இதாட்ட மாடெல்லாம் நம்ம வெள்ளிக்கிழமை சீனாபுரம் சந்தையில் நம்ம கஸ்டமருக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக வாங்கி தர முடியுமோ அவ்வளோ கம்மியாக வாங்கி தரோம். சுழி சுத்தத்தில் இதாக பார்த்து எடுத்து தரோம். அது போக பண்ணையில் வியாழக்கிழமைனா பண்ணையில் செவ்வாய் இப்போ திங்கள் செவ்வாயில் பண்ணையிலேயே ஹைப்ரிட் மாடுகள் பெரிய கறவை ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே முப்பது முடியும் கறக்கிற மாடுகள் நம்ம பண்ணையிலையும் எடுத்து தந்துக்கிட்டு இருக்கிறோம் இடையில. அது போக வியாழக்கிழமை எப்பயும் போல நம்ம ஈரோடு மாடு சந்தையில் நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி வாங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நல்ல நல்ல மாடு எடுத்துடலாம். இன்னைக்கு இந்த வாரம் வந்து விலையெல்லாம் ரொம்ப கம்மி, பார்த்து எடுத்துக்கலாங்க. Erode Manikandan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிவிடுங்க. உங்களோட டவுட் எதாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ணி விடுறோம்.